இராவண காவியம் எனும் நூல் 1946ஆம் ஆண்டு தமிழ் மொழியில் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த காப்பியம் வரலாற்றில் எதிர்பாராத மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காப்பியம் தமிழ் காண்டம், இலங்கை காண்டம், விந்தக காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம் என 5 காண்டங்களைக் கொண்டது. இந்த காவியம் ராவணனை தமிழ் கதாநாயகனாகச் சித்தரிக்கிறது. ராவண காவியத்தை படிப்போர் ராவணனையும் அவரைச் சார்ந்தோரையும் போற்றும்படி சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த காப்பியத்தின் மூலம் ராவணன் என்பவர் மாபெரும் வீரராகவும் சிறந்த இராணுவத் தலைவராகவும் அறிவாளியாகவும் திகழ்ந்தார் என்று அவரது சிறப்புகளையும் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அதோடு தமிழர் பண்பாட்டின் பெருமையையும் பண்பாட்டுச் சின்னங்களையும், மேலும் அவருக்கு தமிழ் மொழியின் மீதான அதீத பக்தி மற்றும் அன்பையும் இந்த காப்பியத்தில் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இது போன்ற வரலாற்று தகவல்களுக்கு எங்கள் வருவி செயலியை பின்தொடரவும்.